வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்திருக்கும் 'The Greatest of All Time' திரைப்படம் செப்டம்பர் 5-ம் தேதி திரையரங்குகளில் வெளியாகியிருக்கிறது. பிரஷாந்த், பிரபு தேவா, ஸ்னேகா, மீனாட்சியின் கதை. செப்டம்பர் 5-ம் தேதி வெளியாகியுள்ள 35 திரைப்படத்தின் கதைக்களம் காமெடி கலாட்டா நிறைந்த குடும்ப திரைப்படமாகும். ஜே.டி. மோல்னர் இயக்கத்தில் ஹாரர், திரில்லர் திரைப்படமான 'ஸ்ட்ரேஞ்ச் டார்லிங்' வெளியாகியிருக்கிறது. திரைப்படம் 'Problemista' காமெடி திரில்லரைச் சொல்கிறது. கூகி குல்லாட்டி இயக்கத்தில் 'Visfot' என்ற கிரைம், திரில்லர் திரைப்படம் வெளியாகியுள்ளது. 'Rebel Ridge' தலைவர் இயக்கத்தில் ஆக்/ஷன், திரில்லர் திரைப்படமாக வெளியாகியுள்ளது. 'English Teacher' காமெடி திரைப்படமாக Disney + Hotstar இல் வெளியாகியுள்ளது. 'The Perfect Couple' Netflix இல் வெளியானது. 'Call Me Bae' Amazon Prime Video இல் காட்சியிடப்பட்டுள்ளது. 'Fight Night: The Million Dollar Heist' Netflix இல் வெளியாகியுள்ளது. வாஸ்கோடகாமா Aha இல் நகைச்சுவை திரைப்படமாக உள்ளது. Adios Amigo Netflix இல் அட்வென்சர், காமெடிகளை நிறுத்தியுள்ளது. Pavi Caretaker ManoramaMax இல் வெளியாகியுள்ளது. Double iSmart Amazon Prime Video இல் உள்ளது. கில் Disney + Hotstar இல் ஆக்/ஷன் கிரைம தயாரித்துள்ளது. Bad Boys: Ride or Die Netflix இல் காமெடிகள் நிறைந்த ஆக்/ஷன் திரைப்படமாக உள்ளது. The Fall Guy Jio Cinema இல் காமெடி கலந்த ஆக்/ஷன் திரில்லராக வருகிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.